அனைவருக்கும் வணக்கம். கோச்சார பலன்கள் இது எப்படி அட்சயகணபதி ஜோதிட முறையில நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, வருகிற 2025ஆம் ஆண்டு வருட கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில உலகளாவிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அது அமையப்போகிறது. இந்த கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னா, எதை சார்ந்து இந்த கோச்சார பலன்கள் பலன் அளிக்கும் அப்படின்னா, உங்களுடைய பிறப்பின் அடிப்படையில அமைந்த ஜனனகால கிரகங்களுடைய அமைவை அடிப்படையாக கொண்டுதான் அந்த கோச்சார கிரகங்களுடைய செயல்பாடு அமையும். இது ஒவ்வொரு ஜாதகருக்கும் அவர்கள் ஜாதகத்துல இந்த குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுக்கள் அமர்ந்த நிலையினுடைய அடிப்படையில தான் இந்த கோச்சார கிரகங்கள் நிகழ்காலத்துல அதனுடைய பலன்களை அளிக்க உள்ளது. கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னன்னா, இந்த கிரகங்கள் நகர்வு அப்படிங்கிறது இந்த நட்சத்திரங்கள் ஊடாக நகர்கிறது. அப்போ அந்த நட்சத்திரத்துடைய தன்மைகளை இந்த கிரகங்கள் கிரகித்து அதுக்கு ஏற்றவாறு, அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்றவாறு வெளிப்படுத்தி அதனுடைய தாக்கங்களை உங்களுடைய கர்ம செயல்வினை அடிப்படையில இன்றைய நிகழ்காலத்துல நடத்தி வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பை தான் அந்த கிரக பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் செயல்படுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இது யாரெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணமாக சனி பெயர்ச்சி வருகிற மார்ச் மாதத்துக்கு பிறகு அது கும்ப ராசியிலிருந்து மீனராசி பெயர்ச்சி ஆகிறது. இதை யாரெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னா, இன்றைய அவர்களுடைய வயதுக்கு ஏற்றவாறு நம்மளுடைய அட்சய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ARP அப்படின்னு சொல்லுவோம். இது அட்சயகணபதி படித்த அனைத்து மாணவர்களுக்குமே தெரியும். பொதுவாக யாருக்கெல்லாம் சனி திசை நடைபெறுகிறதோ, இப்போ உதாரணமாக அவர்கள் ரிஷப ராசியில மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கு அவர்களுக்கு சனி தசை நடைபெறுகிறது அப்படின்னா, அது கடக ராசியிலிருந்து பூச நட்சத்திரத்திலிருந்து அவர்களுடைய தசையானது சனி தசை நடைபெறலாம். அதுவே மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரம் ராகு திசையில ஆரம்பமாகின காலகட்டத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா, இன்று உங்களுடைய வயது லக்னத்தின் அடிப்படையிலையும் வயதுக்கு ஏற்றவாறு தசாபுத்தினுடைய அடிப்படையில அட்சய ராசியாக கடகராசியிலிருந்து பூச நட்சத்திரத்திலிருந்து உங்களுடைய சனி தசை நடக்கலாம். இப்படி இன்றைய தசாபுத்தியினுடைய அடிப்படையில சனி தசை யாருக்கெல்லாம் நடைபெறுகிறதோ, தசையாகவும் இருக்கலாம், புத்தியாகவும் செயல்படலாம். ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சனி தசை நடக்குது அல்லது சனி புத்தி நடக்குது அப்படின்னு சொன்னா, கடக ராசியில இருந்தோ அல்லது விருச்சிக ராசியில இருந்தோ அல்லது மீன ராசியில இருந்தோ உங்களுக்கு சனி தசை நடக்குது அப்படின்னு சொன்னாலும் அல்லது சனி புத்தி நடக்குது என்று சொன்னாலும் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக பலன்கள் கொடுக்கும். அதுபோல ஒவ்வொரு ALP லக்னங்கள் செல்லும் போதும் அவர்களுக்கு பொதுவாக பலன்கள் அந்த சனி பகவான் கொடுப்பாருன்னா கண்டிப்பாக கொடுப்பாரு. உங்களுடைய ஏஎல்பி லக்னத்துக்கு ஏற்றவாறு அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறதோ அதுக்கு ஏற்றவாறு உங்களுடைய ஜனனகால கிரகங்களுடைய இருப்பிடத்தை சனி பகவான் இருக்கிற இடத்தை வைத்து இன்றைய கோச்சாரம் வந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகுது. அதுல குறிப்பாக ஒவ்வொரு ஏஎல்பி லக்னம் செல்லும் போதும் ஒவ்வொரு நட்சத்திர பிள்ளைகளுடைய அடிப்படையில தான் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அந்தந்த காலகட்டத்துல உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது. இப்போ உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம் இயங்கக்கூடிய ஜாதகர்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சி பார்க்க வேண்டுமா அப்படின்னா இதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதுவே அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதம் செயல்படுகிறது அப்படின்னா அவங்க நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி பார்க்க வேண்டுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல அவர்கள் வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சுப விரயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அது பழைய வீடை புதுப்பிக்கக்கூடிய நிகழ்வாக அமையும், அல்லது பழைய வண்டியை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி வெளியூர் வெளி இடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை வந்து இந்த சனி பெயர்ச்சி கொடுக்குங்க. ஸோ இது போல உங்களுடைய அட்சலக்கணம் என்ன, இன்றைய உங்களுடைய ஏஆர்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தசாபுத்தி என்ன போயின்னு இருக்கு அப்படின்னு அருகே இருக்கக்கூடிய ஏஎல்பி ஜோதிடர்களை அணுகி அல்லது கூகுள் பிளே ஸ்டோர்ல போனீங்க அப்படின்னா ALP அஸ்ட்ராலஜி இன் தமிழ் அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃப்ரீ சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய பிறந்த குறிப்புகளை பதிவு பண்ணீங்க அப்படின்னா அதுல வந்து ஏஎல்பி என்ன, என்ன நட்சத்திர புள்ளி செயல்படுகிறது, என்ன ஏஆர்பி உங்களுக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு, அதை தெரிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பெயர்ச்சி பலன்களை நீங்க எளிமையாக அறிந்து கொள்ள முடியும். ஸோ உங்களுடைய ஜனனகால கிரகங்களுடைய அமைப்பின் அடிப்படையிலேயே உங்களுக்கு இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்கள் அமையும் அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இதுல பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு எனக்கு இந்த சனியோ குரு பகவானோ ராகு கேதுக்களோ செயல்படுகிறார்களா அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொண்டு இந்த கிரக பெயர்ச்சியை பார்ப்பது நல்லது. அடுத்து வரக்கூடிய பதிவுகள்ல ஒவ்வொரு ஏஎல்பிக்கும் எந்த நட்சத்திர புள்ளி இயங்கும் போது என்னென்ன மாற்றங்களை இந்த கிரக பெயர்ச்சி ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது குறித்தும், அட்சய ராசி எதுவாக செயல்பட்டால் இந்த கிரக பெயர்ச்சியை பார்க்க வேண்டும் அல்லது அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து நாம அடுத்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்களுடைய அட்சலக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.